அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து உனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவன், உனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நகலதல போஷப லகுந்து நிகனதன மாக்கபதி நீமனகதல போக்கப நகுது ரீபலகதலபோ நிகாலதல போஷப லகுந்து நீமனகோது ரீமி நிகாலதல மாக்கது நீமனகதலபோ நீமனகந்தல ஹோதன மாஷப லகுது ரீமனகாதரி ஹந்து ரீமனகதலபோ நிமானகதல போஷப லகுந்து நீமனகாது நியானதலபோ ரிகப ரப லகுந்தனகாது நமாக்கப லகதலபோ தீமி நிபாலகதல ஹந்து நிமனகதல போஷப லகுந்து நிஹனதனபோ ரீபரபோலகதல பாக்கபர ஹுந்து ரீமனகதல போக்கப லகுதுரி ஹலதலபோ ஔடகலகதல பாஷப லகுந்து நீமனகதல போக்கப ரகுதுரி பலகதல பாக்கது நீமனகதலபோ மினிகாலதல போஷ மினிகாந்துரி மனகுதுரியாலதல போக்கப ரகுந்தனகதனமோ. நன்மைக்கு காத்திருந்த உனக்கு தீங்கு வந்ததோ? வெளிச்சம் வர காத்திருந்த உனக்கு இருள் வந்ததோ? ரிமாக்கபோ ரபலக துரிஹந்து நீமனகதலபோ. ஆபத்துகளை குறித்து, துர்ச்செய்திகளை குறித்து, ரிமாக்கபோ ரபலகதரிஹந்தரபோ, கொடிய சூழ்நிலைகளை பார்த்து ரிபாக்கபரகதரபோ மனம் பதறுகிறாயோ, வியாகுலப்படுகிறாயோ? ரீகபா ரகது ரீகலகதல பாக்கது நீமனகதலபோ. உன் கூக்குரலை நான் கேட்கிறேன், ஒரு உன் பெருமூச்சை நான் காண்கிறேன். நீ மாக்கபோ ரபலக துரிஹந்தலகாது நீமனகலதலபோ. உன் துயரத்தில் இருந்து, உன் மன பதற்றத்தில் இருந்து ரீகாபா ரகலதர போக்கப நகது நீமனகதலபோ ரிஹாலதல போக்கப ரகதரபோ, உன் வியாகுலத்திலிருந்து, உன் கண்ணீரிலிருந்து, உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை உயிர்ப்பிக்க நான் ஆவலாயிருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் கூக்குரலுக்கு பெருமூச்சுக்கு நான் செவி கொடுத்து தீவிரமாய் உனக்கு உத்தரவு அருள, தீவிரமாய் உன்னை விடுவிக்க நான் ஆவலாயிருக்கிறேன். நீ மானகதல போஷபல ஹந்துரி மனகதலபோ. அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை பெருமூச்சை கேட்டு அவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுவித்த தேவனாகிய நான் ரிமாக்கபோ ரபுலு குதூரி ஹந்தலகதலபோ, உன் கூக்குரலிருந்து, உன் பெருமூச்சிலிருந்து, உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை விடுவிக்க, உன்னை தப்புவிக்க, உன்னை உயிர்ப்பிக்க நான் ஆவலாயிருக்கிறேன். நீ மனகாலதரி ஹந்தூரி மனகதலபோ. உன் எல்லாவித ஆபத்து நிறைந்த கொடிய சூழ்நிலைகள் நடுவிலிருந்து நான் உன்னை உயிர்ப்பிக்க ஆவலாயிருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்தூரி மனகதலபோ ஷபலகதுரி யாந்துரி மனகதலபோ. நீ என்னில் நிலைத்திருப்பாயாக, என் வார்த்தையில் நிலைத்திருப்பாயாக, என்னுடைய பிரசன்னத்தில் நிலைத்திருப்பாயாக, என்னுடைய சமூகத்தில் நிலைத்திருப்பாயாக. ரீகப ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ.
உனக்கு தீவிரமாய் நான் உத்தரவு அருளுவேன். நீ மன பாலகன் துணி மனகதலபோ, உன் உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. ரீமன போலகன் துரி மனகதலபோ, என் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கூக்குரலுக்கு உன் பெருமூச்சுக்கு செவி கொடுத்து உனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளுகிற தேவன். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை பெருமூச்சை கேட்டு அவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து விடுவித்த அதே தேவன் இன்று உன்னுடைய கூக்குரலையும் பெருமூச்சையும் கேட்டு உன்னுடைய துயரத்திலிருந்து, உன்னுடைய வியாகுலத்திலிருந்து, உன்னுடைய துன்பத்திலிருந்து, உன்னுடைய கண்ணீரிலிருந்து, உன்னுடைய மன துயரத்திலிருந்து, உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை உயிர்ப்பிக்க ஆவலாயிருக்கிறேன் என்கிறார். உன் கூக்குரலை பெருமூச்சை கேட்கிறேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நன்மையை எதிர்பார்த்திருந்த உனக்கு தீங்கு வந்ததோ, வெளிச்சம் வர காத்திருந்த உனக்கு இருள் வந்ததோ, இழப்புகளை குறித்து ஏமாற்றத்தோடு கூட, ஒரு மன பதற்றத்தோடு கூட, துன்பத்தின் நடுவிலே மனக்குமுறுதலோடு கூட காணப்படுகிறாயோ, உன்னை எல்லா விதமான துயரத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, ஆபத்திலிருந்து, கொடிய சூழ்நிலைகளிலிருந்து, உன் மன பதற்றத்திலிருந்து, உன் கண்ணீரிலிருந்து உன்னை உயிர்ப்பிப்பேன் என்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. தேவனில் நிலைத்திருப்பாயாக, தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருப்பாயாக, தேவனுடைய பிரசன்னத்தில் நிலைத்திருப்பாயாக, தேவனுடைய சமூகத்தில் நிலைத்திருப்பாயாக, தேவ ஆவியால் நிறைந்திருப்பாயாக. இதோ அவர் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவன் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. இப்போதும் கூட உனக்கு தீவிரமாய் உனக்கு உனக்கு செவி கொடுத்து, உன் கூப்பிடுதலுக்கு கூக்குரலுக்கு செவி கொடுத்து தீவிரமாய் உனக்கு உத்தரவு அருளுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுத்து அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு தகப்பனே செவி கொடுத்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு தீவிரமாய் உத்தரவு அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய் தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்ல இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே.
நீமனகாலதலபோ ரீமானகதலபோ ஷபலகுது ரீகந்தலகாது நிமாக்கபரகலதலபோ தியாந்து ரீமனகதலபோ கபரகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல போக்கப ரகந்தரஹாது ரிஹானதனபோ ரீமாக்கபோ ரபலகதூரிஹலதரபோ ஷபலகுந்து நிஹானதனபோ ரீமாக்கபோ ரபலகதரபோ ரியாலதல போஷப லகுந்தனகதனமா நீமனகாலதல ஹந்து ரீமனதல போஷப லகுந்தனகதனமோ மினிகாலதல போக்கப ரபதுரிஹாந்து ரிமனகதல போஷப லகுந்தனகதனமா தீமனகதல போஷ பிலிஹாந்து நிமனகதல போக்கபலகது லீபலகதல போக்கப ரகுந்தனகதனமோ நிமானகதல போஷப லகுந்து நிஹானதன மாக்கது ரிஹானதனமோ ரீகப ரகதல போக்கப ரகதலபா ரீமாக்கபோ ரகதரபோ துரிஹந்து ரிமனகதலபோ. ஆம் தகப்பனே, இப்பொழுது கூட ராஜா எதிர்பார்த்திருந்த நன்மைக்கு பதிலாக தீங்கை வந்ததினால், எதிர்பார்த்திருந்த வெளிச்சத்துக்கு பதிலாக இருள் வந்ததினால், வியாகுலத்தோடு இழப்புகளை நினைத்து தகப்பனே ஏமாற்றத்தோடு மன பதற்றத்தோடு தகப்பனே துன்பத்தோடு துயரத்தோடு கண்ணீரோடு காணப்படுகிற விசுவாசத்தை இழந்து காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளை துன்பத்தின் நடுவிலிருந்து உயிர்ப்பிக்கிறவரே, துயரத்தின் நடுவிலிருந்து உயிர்ப்பிக்கிறவரே, கண்ணீரின் நடுவிலிருந்து உயிர்ப்பிக்கிற தேவனே, வியாகுலத்தின் நடுவிலிருந்து உயிர்ப்பிக்கிறவரே, ரீமாக்கபோ ரகத சகல விதமான ஆபத்துகள் கொடிய சூழ்நிலைகள் நடுவிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கிறவரே, சிறையிருப்பு நடுவிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கிறவரே, ரீமாக்கபோ ரபலகதலபோ இப்பொழுது ஒரு விசையாய் கடந்து வருவீராக. ரீம நகாலதலபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே செவி கொடுத்து ராஜா தீவிரமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு உத்தரவு அருளுவீராக. நீ கபா ரகதலபோ தீவிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக. துயரத்திலிருந்து துன்பத்திலிருந்து மன பதற்றத்திலிருந்து கண்ணீரிலிருந்து மன குமுறலிருந்து வேதனையிலிருந்து தகப்பனே அவர்களுடைய கூக்குரலை பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு தகப்பனே தீவிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக. இப்பொழுது உயிர்ப்பிக்கப்படுவார்களாக, உம்மாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. இழந்து போன விசுவாசத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை பெருமூச்சை கேட்டு அவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து உயிர்ப்பித்தவரே, விடுவித்தவரே, ரீமாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகதலபோ இன்றும் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய கூக்குரலை பெருமூச்சை கேட்டப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பிலிருந்து சகல விதமான துயரத்திலிருந்து வியாகுத்தில் வியாகுலத்திலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்க நீர் ஆவலோ இருக்கிறீரே.
வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே, போதுமானவராயிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபா ரீமோக்கப ரபலகதலபோ சமனகதுரி ஹந்துரி மனகதலபோ. சத்துவானன் வெட்கப்பட்டு போகத்தக்கதாய் ரீகபா ரகதரி ஒரு ஆத்துமா கூட எகிப்தை நோக்கி செல்லாதபடிக்கு, உம்மை விட்டு விலகி பின்மாற்றத்தோடு செல்லாதபடிக்கு ரீகபா ரபலகதலி ஹந்துரி மனகதலபோ ஷபலகதுரி மனகதலபோ நிமோனதலபா சகந்தலஹாது நீமனகதலபோ. பிசாசின் தந்திரங்களை அறிந்து, அவன் வஞ்சிக்கிற செயல்களை அறிந்து ரீகமா நகதலபோ ஷபலகதலபோ ஆவிகளை பகுத்தறிந்து ரீமாக்கபோ ரபலு குதூரி ஹந்து நீம நகாலதல ஹந்து நீமனகதலபோ உம்முடைய வருகை மட்டும் உமக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய சமூகத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய், உம்முடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் ரீகமா நகலதல ஹோந்து நீம நகதலபோ உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிற பிள்ளைகளாய், உமக்குள்ளே அப்பா இறுதி வரை நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரபலகதூரி ஹந்துரி மனகதலபோ சோர்ந்து போய் பின்வாங்கி போகாதபடிக்கு தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் உமக்குள்ளே விசுவாசத்தை நிலைத்திருந்து உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. சகல விதமான பிசாசின் தந்திரங்களும் உம்முடைய நாமத்தினாலே முறியடிக்கப்பட்ட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுத்து நீர் ஊத்து உயிர்ப்பித்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தகப்பனே தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித தீமைகளினால, பொல்லாத மனிதர்களுடைய தகப்பனே கொடிய செயல்களினால தகப்பனே உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, சமாதானத்தை இழந்து காணப்படுகிற அப்ப ஆதரவற்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு விசேஷத்த சமாதானத்தை கட்டளையிடுவீராக. தேசங்களுக்கிடையே ஒரு மன ஒற்றுமையை சமாதானத்தை கிருபையாய் கொடுப்பீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் ஆபத்துகளும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. ஹல்லேலூயா. உயிரற்று போய் மரித்து போய் இருக்கிற தகப்பனே, இருளடைந்து இருக்கிற எல்லா தகப்பனே பகுதிகளிலும் உம்முடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக. உம்மாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக தகப்பனே.
இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் நீர் ஆவலாய் வருகிறீரே. அப்பா, உம்முடைய வருகையில தகப்பனே ஒருவராயினும் பின்வாங்கி போகாதபடிக்கு உம்மை விசுவாசித்து உம்முடைய வருகையை விசுவாசித்து உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.